நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 22ஆம் தேதி 2024ஆம் வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். பொதுமக்களுக்கு கனடிய அரசாங்கம் அனுப்பி வைக்கும் காசோலை. ஈழத் தமிழர்களுக்காக கனடாவில் எதிரொலிக்கும் குரல். சுயநலத்திற்காக கட்சியை பலி கொடுக்க முடியாது என ரவி கருணாநாயக்க அறிவிப்பு. அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. இலங்கையிலும் அதானி ஒப்பந்தம் ரத்து ஆனது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை உலகப் போராக மாற்ற மேற்கத்திய நாடுகள் முயற்சிப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி குற்றச்சாட்டு. இந்தியா அமெரிக்கா உறவு வலிமையாக உள்ளது என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஸ்ரீதேவியின் உடல்நலம் குறித்து மனம் திறந்து பேசினார் போனி கபூர். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy24News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள Easy24News ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி 416-414-5562, 416-414-5562. Email ec24newskiruba@gmail.com, ec24news.com. YouTubeல் Easy24News. Easy24News, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடாவின் மத்திய அரசாங்கம் கடந்த ஆண்டில் $150,000 அல்லது அதற்கும் குறைந்த தொகையை வருமானமாக ஈட்டியவர்களுக்கு காசோலைகள் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் $250 பெறுமதியான காசோலைகள் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. கொடுப்பனவாக அடுத்த ஆண்டு இந்த காசோலைகள் அனுப்பி வைக்கப்பட உள்ளன. தமிழ் சமூகத்திற்கு ஆதரவாக இருப்பது குறித்து பெருமிதம் கொள்வதாக கனடா ஒன்டாரியோவின் உத்தியோகபூர்வ எதிர்க்கட்சியின் தலைவர் மரிட் ஸ்டைல்ஸ் தெரிவித்துள்ளார். இன்று தமிழீழ தேசிய கொடி தினத்தில் ஒன்டாரியோவிலும் உலகின் ஏனைய பகுதிகளிலும் நாங்கள் தமிழ் சமூகத்தின் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கௌரவிக்கின்றோம். புதிய ஜனநாயக கட்சியினராகிய நாங்கள் தமிழ் சமூகத்திற்கு ஆதரவாக இருப்பது குறித்து பெருமிதம் கொள்கின்றோம் என்று மரிட் ஸ்டைல்ஸ் தெரிவித்துள்ளார். எமது கட்சியில் உள்ள இருவரின் சுயநலத்திற்காக முழு கட்சியையும் பலி கொடுக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க பகிரங்கமாக அறிவித்துள்ளார். உறுப்பினர் பதவி தொடர்பில் பிரச்சனை இருப்பின் அதனை சட்ட ரீதியாக கையாள வேண்டும் எனவும், இது 2 அல்லது 3 பேரின் தனிப்பட்ட நோக்கத்திற்காக பொய்யான கருத்துக்களாக்கப்படுவதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றில் கலந்து கொண்ட விதம் சமூக ஊடகங்களில் பெரிதும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. வைத்தியர் அர்ச்சுனாவின் செயலானது இலங்கை அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது. அர்ச்சுனாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டோம். இது போன்ற செயற்பாடுகள் பாராளுமன்றத்தில் கண்டிக்கப்பட வேண்டும். அதானி நிறுவனத்தின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் இலங்கை அரசும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதானி நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி ஒப்பந்தத்தை இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க பரிசீலனை செய்து வருவதாகவும் எந்த நேரத்திலும் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் உத்தரவை அவர் பிறப்பிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யா ஜனாதிபதி புடின் இரு நாடுகளுக்கு இடையிலான போரை உலகப் போராக மாற்ற மேற்கத்திய நாடுகள் முயற்சி செய்கிறது எனவும் ரஷ்ய அதிபர் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த ஏவுகணைகளை வழங்கும் நாடுகள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்யாவிற்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்தும் நாடுகளின் இராணுவ வசதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்த ரஷ்யாவிற்கு உரிமை உண்டு எனவும் சர்வதேச பாதுகாப்பு அமைப்பை அழிப்பது ரஷ்யா அல்ல அமெரிக்கா தான் என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்த விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்திய தொழிலதிபர் கௌதம் அதானியின் விவகாரம் பூதாரமாக வெடித்துள்ள நிலையில் இந்தியா அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான உறவு வலிமையாக உள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அதானி குழுமத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து பாதுகாப்பு மற்றும் பரிமாற்ற ஆணையத்திற்கும் நீதித்துறைக்கும் பரிந்துரை செய்ய வேண்டும் எனவும், எவ்வாறு இருப்பினும் இந்தியா அமெரிக்கா நாடுகளுக்கு இடையிலான உறவு வலுவாக உள்ளது என்றும் அமெரிக்க வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரீன் ஜீன் விளக்கமளித்துள்ளார். நடிகை ஸ்ரீதேவியின் கணவர் போனி கபூர் தனது மனைவியின் உடல்நலம் குறித்து பேசியுள்ளார். ஸ்ரீதேவி எப்போதுமே தனது தோற்றத்தை பற்றி மிகுந்த கவனத்துடன் இருந்தார். அவர் அடிக்கடி கிரைஸ்ட் டயட் முறைகளை மேற்கொண்டார். சில சமயங்களில் தான் விரும்பிய தோற்றத்தை அடைய சாப்பிடாமல் பட்டினி கிடந்தார். அது அவரது உடல்நிலையை பாதித்தது. எங்களது திருமணத்திற்கு பிறகு ஸ்ரீதேவிக்கு லோ பிபி பிரச்சனை இருந்தது. அதனால் அடிக்கடி உப்பு இல்லாமல் சாப்பிட்டு வந்தார். வெளியே ஹோட்டல் சென்றாலும் உப்பு இல்லாத உணவைத்தான் நாடினார் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.